بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் பெண்களுடைய ஆடை குறித்து திருமறை குர்ஆனிலும் நபிகள் பெருமானாருடைய பொன்மொழிகளூடாக நமக்கு வழிகாட்டுகின்ற நேரத்திலே இரண்டு விதமான தகவல்களை சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களின் ஆடை எவ்வாறு அமைய வேண்டும் என்பது அது ஒன்று. இரண்டாவது, நபிகள் பெருமானாருடைய மனைவி அல்லாத ஏனைய பெண்கள் தங்களுடைய ஆடைகளை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மற்றொன்று. இந்த இரண்டையும் இஸ்லாம் மிக தெல்ல தெளிவாக நமக்கு வழிகாட்டுகின்றது. ஹதீசுகளை, திருமறை குர்ஆனுடைய போதனைகளை நாம் புரட்டி படித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மனைவிகள் அல்லாத ஏனைய பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தங்களுடைய முகம், கை, அதே நேரத்திலே பாதத்தின் கீழ்ப்பகுதி, இது தவிர இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் மகரம் அல்லாத ஆண்களுக்கு முன்னால் மறைப்பது கட்டாயம் அப்படின்னு இஸ்லாம் என்ன செய்கின்றது, சாதாரண பெண்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களின் ஆடை ஒழுங்கு குறித்து மகரம் அல்லாத ஆண்களுக்கு முன்னால் அவர்களை ஒட்டுமொத்தமாக என்ன செய்ய வேண்டும், மறைக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. அதாவது ஹிஜாப் என்ற அந்த திரைக்கு பின்னால் இருந்துதான் மகரம் அல்லாத ஆண்களோடு நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்கள் பேச வேண்டும் என்பது அந்த கட்டளை. இந்த ஹிஜாப் சில பொழுதுகளில் திரைக்கு பின்னால் இருந்து பேசுவதாக இருக்கும், அல்லது வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே நபிகள் பெருமானாருடைய மனைவிமார்கள் தங்களை ஒட்டுமொத்தமாக மறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆடையை பயன்படுத்துவதாக இருக்கும். இரண்டில் ஏதாவது ஒரு விதத்திலே அந்த ஹிஜாபை அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது இறைவன் சொல்லுகின்ற கட்டளை. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே அதிகமான மக்கள் எதை தங்களுடைய நடைமுறையாக பயன்படுத்துவது நமக்கு பார்க்கலாம் என்றால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு மாத்திரம் இறைவன் சொல்லி காட்டினானே, அவர்களை ஒட்டுமொத்தமாக மறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த சட்டத்தை, ஹிஜாப் என்ற அந்த சட்டத்தை தவறாக புரிந்து கொண்டு ஏனைய பெண்களும் அதை பயன்படுத்தக்கூடிய நடைமுறையை சமூகத்திலே நமக்கு பார்க்கலாம். அதை ஆதரித்து பேசக்கூடிய அறிஞர்களை பார்க்கலாம். அதற்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய உலமாக்களை நம்ம சமுதாயத்திலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலை குறித்து நாம் மக்களுக்கு என்ன போதித்து வருகிறோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவிமார்களுக்கு மாத்திரம் இறைவன் சொன்ன இந்த ஆடை ஒழுங்கை சாதாரண ஒரு பெண் பயன்படுத்துவாள் என்று சொன்னால் அவர் தவறிழைக்கிறாள். அவள் மார்க்கத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் வழிகாட்டாத ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றாள். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்வதென்று சொன்னால், அப்படி சாதாரண ஒரு பெண் நபிகள் நாயகத்தின் மனைவிமார்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் சொன்ன இந்த ஆடை முறையை பயன்படுத்துவது அவளுக்கு தடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை அரபி பாஷையில் சொல்வதாக இருந்தால் ஹராம் அப்படி என்று மக்களுக்கு நம்ம இன்றைக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். இது ஹராம் என்று சொன்ன உடனே மக்கள் எப்படி பார்க்க ஆரம்பிக்கிறார்கள் என்றால், ஒரு பூதாகரமான ஒன்றாக, என்னமோ எப்படி ஒரு பன்னி இறைச்சி, அதே நேரத்திலே மதுபானம், இன்ன பிற காரியங்கள் இஸ்லாம் எவ்வாறு ஹராம் என்று சொல்லி இருக்கின்றதோ அது மாதிரி ஹராம் என்று சொல்லுகிற நேரத்திலே அது ஒரு பெரிய சமாச்சாரத்தை போன்று ஹராம் என்று சொல்லிவிட்டார்கள் என்று வானத்துக்கும் பூமிக்கு குதிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம சமுதாயத்திலே அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராம் என்று சொல்லுகிற நேரத்திலே ஹராம் என்ற தடுக்கப்பட்ட விஷயம் இரண்டு விதமாக அமையும். ஒன்று, எப்படி பன்னி இறைச்சி, மதுபானம், இன்ன பிற விபச்சாரம் போன்ற காரியங்கள் ஹராம் என்று இஸ்லாம் நேரடியாக தடை விதித்திருக்கின்றதோ அது ஒரு வகையில் ஹராம், தடை செய்யப்பட்டதாக அமைகின்றது. இன்னொரு கோணத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவ்வாறு நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டினார்களோ அதற்கு மாற்றமாக நடப்பது தடுக்கப்பட்டது, எங்களுக்கு தடை செய்யப்பட்டது. அப்ப தடை செய்யப்பட்டதை அரபியில் நம்ம சொல்வதாக இருந்தால் ஹராம் என்று அழைக்கின்றோம். இரண்டு விதமாக இந்த ஹராம் என்ன செய்கின்றது, இந்த மார்க்கத்திலே இருப்பதை நமக்கு பார்க்கலாம். அண்மையிலே இந்த முகத்திரை சம்பந்தமாக இஸ்மாயில் சலஃபியத்திலே ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. முகத்திரை அணிவது கூடாது என்றும் அணியக்கூடியவர்கள் முகத்திரையை கலட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார்களே, இது குறித்த இஸ்லாமிய நிலைப்பாடு என்ன, அதை தெளிவாக விளக்குங்கள் அப்படின்னு சகோதரர் அவர்களிடத்துல ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. அப்ப இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முன் வர்றாரு. என்ன கேள்விக்கு பதில் சொல்ல வர்றாரு? நம்ம பிரச்சாரம் செய்கின்றோம் கூடாது, ஹராம், தடுக்கப்பட்டதை நம்ம பிரச்சாரம் செய்கின்றோம். இதை ஒருவர் கேள்வியாக முன்வைக்கின்றார். அப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்வரக்கூடிய சகோதரர் இஸ்மாயில் சலஃபி அவர்கள் முதலாவது என்ன செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்றால், நாம் முகத்திரை அணிவது கூடாது, ஹராம் என்று எந்த அடிப்படையில் சொன்னோம், எந்த ஆதாரங்களை முன்வைத்து ஹராம் என்று மக்களுக்கு பிரச்சாரம் செய்தோம் என்பதை அவர் முதலிலே படித்துவிட்டு அதை தெளிவாக புரிந்து கொண்டு விட்டுதான் நமக்கு மறுப்பு சொல்ல வேண்டும். அவர் பதில் சொல்லக்கூடிய நேரத்திலே என்ன சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால்,
அதாவது பெண்கள் முகத்தை மூடுவது இது இது சம்பந்தமாக சிலர் மூடுவது கூடாது என்று பிரச்சாரம் பண்றாங்க. ஊர் மூடக்கூடியவங்களை மூடக்கூடாது என்று ஊர்லேயே அறிவிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைக்கு இது சம்பந்தமான என்ன நிலைப்பாடு என்று கேட்கிறாரு. பெண்களை பொறுத்தளவு அவங்களோட முகத்தை மூடுறதா திறக்கிறதா என்று கேட்டால் மூடுவதற்கும் அனுமதி இருக்கிறது, திறக்கிறதுக்கும் அனுமதி இருக்கிறது. ரெண்டையும் நம்ம ஹதீஸிலிருந்து தான் பார்க்கிறோம். அப்ப இதை எப்படி முடிவு எடுத்துக்கொள்றான்னு சொல்லி சொன்னா, மூடுவதற்கு அதாவது பெண் ஒருவர் முகத்தை திறந்திருப்பாங்கன்னு சொன்னா மார்க்கத்துக்கு அவங்க முரணா இருக்கல. மூடுறதுங்கிறது அவங்களுடைய விருப்பத்தை விரும்பினா அவங்க மூடிக்கொள்ளலாம். அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அறிஞர்களை பொறுத்தளவுல பெண்கள் முகத்தை திறப்பது ஹராம் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாடும் தவறானது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற நாட்டை நான் கேட்கப்படலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலர் தான் மூடுவது என்கிறது முட்டாள்தனம், நம்மளோட கிறுக்கங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கும் பிழையானது. ஏன்னா நம்ம ஹதீஸை தெளிவா பார்க்கிறோம். ஆயிஷா அவங்க சொல்றாங்க, நாங்கள் கஅபாவை தவாப் செய்து கொண்டிருப்போம், முன்னால் ஆண்கள் வந்தாங்கன்னா இப்படி புடவையால நம்ம முகத்தை மூடிக்குவோம் என்று சொல்றாங்க. மூடுறதுன்னு ஒரு பழக்கம் இருந்திருக்குது. தவாப் செய்யக்கூடிய பெண்கள் முகத்தை மூடக்கூடாது. மூடனா நேரா துணி போட்டு, அதுக்குன்னு துணி போட்டு முகத்தை மூடக்கூடாதுன்னு சொல்லி ரசூலா தடை செஞ்சிருக்காங்க. ஏன் தடை செஞ்சாங்கன்னா முகத்தை மூடுறதுன்னு ஒரு பழக்கம் ஒன்று இருந்திருக்குது. எனவே முகம் மூடுறது என்கிற பழக்கம் பின்னால வந்த அறிவிலிகள் செஞ்சது கிடையாது, ரசூலா காலத்தில் இருந்திருக்குது. கட்டாயம் சில பேர் அதை அந்த மாதிரி ஆதாரங்களை வச்சுக்கொண்டு முகத்தை மூடாம இருக்கிறது ஹராம், முகத்தை திறக்கிறது ஹராம் என்கிறது சொல்றாங்க. நம்ம அந்த முடிவு எடுக்கலாமான்னு பார்த்தா அந்த முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு வேற ஹதீஸ்கள் இருக்குது. ஒரு பெண்மணி வராங்க, ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க, நான் என்ன உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்ப ரசூல்லா மேலும் கீழுமா பார்த்துட்டு சொல்றாங்க, சும்மா இருக்கிறாங்க. ஒரு சஹாபி சொல்றாரு, யார் ரசூல்லா உங்களுக்கு விருப்பம்னா நான் முடிச்சுக்கணும்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோதிரத்தையாவது எடுத்துட்டு வான்னு சொல்லி அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சாங்க என்கிற ஹதீஸ் எல்லாம் நாங்க பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு முகம் திறந்த நிலையில வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹதீஸ்களை சொல்லுகின்ற போது முகத்தை மூடணும்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஹிஜாபுடைய சட்டம் வருவதற்கு முன்னால நடந்த சம்பவமா இருக்கலாம் என்று சொல்லுவாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமான செய்தி சூரா அஹ்ஸாபுல வருகிறது. வைன் வஹபத் இம்ராஅத்துன், ஒரு பெண் தன்னை வந்து ரசூலுக்கு அர்ப்பணித்தாளுங்கிறது வருகிறது. ஹிஜாபுடைய வசனம் திரைக்கு பின்னால் வந்து பேசணும் என்கிற வசனம் அதுக்கு முன்னால சூரத்து அஹ்ஸாபுலே தான் வருகிறது. சரி, அதையெல்லாம் நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு வேறொரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். ஒரு நாள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெண்ணை பார்த்துட்டு சொல்றாங்க, ஒரு சொர்க்கத்து பெண்ணை பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை வந்தா இந்த கருப்பு பொம்பளைய பாருங்க என்று சொல்றாங்க. பார்த்துட்டு சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த பெண்மணி ஒரு முறை ரசூலுல்லாஹ் சபைக்கு வந்தாள்.
வந்து தனக்கு நோய் ஏற்படுவதாகவும் தான் திடீர்னு மயங்கி விடுவதாகவும் தன்னுடைய ஆடைகள் அவிழ்ந்து விடுவதாகவும் தனக்காக பிரார்த்திக்குமாறும் கேட்டாள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நோயை நீ பொறுத்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நீ விரும்பினா உனக்காக நான் பிரார்த்திக்கிறேன், ரெண்டுல ஏதாவது ஒன்றை சொல்லுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் நோயை பொறுத்துக் கொள்றேன், எனக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும், ஆனா நான் மயங்கி விழுகின்ற போது என்னுடைய ஆடைகள் எல்லாம் அவிழ்ந்து போகிறது, நான் ஒரு பெண், நான் அவமானப்பட்டு விடுகிறேன், நான் விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, என்னுடைய ஆடைகள் அவிழாமல் இருக்கிறதுக்காக நீங்க துவா செய்யுங்கன்னு சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்காக துவா செஞ்சாங்க. இந்த hadees ஐ சொல்லித்தான் இப்னு அப்பாஸ் நாங்க சொல்றாங்க, இந்த பெண் சொர்க்கவாசின்னு ரசூலா சொல்லிட்டாங்க, இந்த பெண்ணுக்கு அந்த நோயை பொறுத்து கொண்டதால சொர்க்கம் கிடைக்கும் ரசூலா சொல்லிட்டாங்க, எனவே பூமியிலே ஒரு சொர்க்க பெண்ணை பார்ப்பதாக இருந்தா இந்த கருப்பு பொம்பளையை பார்த்துக்கங்கன்னு சொன்னாங்க. முகத்தையெல்லாம் மூடிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே சிச்சுவேஷன்ல கை கால் எல்லாம் மூடி இதே நிலையில தான் இருந்தாங்கன்னு சொன்னா இதுதான் அந்த பெண்ணுங்கிறதையோ அல்லது கருத்த பெண்ணுங்கிறதையோ அவங்க அடையாளம் சொல்லியிருக்க முடியாது. அப்ப முகத்தை திறக்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்திருக்குது. எனவே முகம் என்கிறது ஏனைய உறுப்புகளைப் போல மறைப்பது கடமையான உறுப்பு அல்ல. ஒரு பெண் மறைக்கணும்னு விரும்புறான்னு சொல்லி சொன்னா அது மார்க்கத்துக்கு முரணான செய்தியும் கிடையாது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. முகத்தை மூடுறது என்பது முட்டாள்தனம், அறிவிலித்தனம், கிறுக்குத்தனம்ங்கிற பேச்சுங்கிறது இஸ்லாத்தையும் கொச்சப்படுது. ஏன்னா மூணு நாங்க இன்று வந்திருக்குது. முகத்தை திறக்கிறது ஹராம் என்று சொல்லி சொன்னா ரசூலுல்லாஹ் முன்னுக்கு ஹராம் நடக்க அவங்க சும்மா இருந்திருக்க மாட்டாங்க என்கிற அடிப்படையை வைத்து முகம் திறப்பது ஆகுமானது, அனுமதிக்கப்பட்டது, மூடுவதும் அனுமதிக்கப்பட்டது. இந்த ஒரு நிலைப்பாட்டை தான் நம்ம எடுக்கலாம். இதுதான் அதுல ஒரு நடுநிலையான நிலைப்பாடாக இருக்குது.
இரண்டுமே ஆகுமாக்கப்பட்டது. விரும்பியவர்கள் முகத்திரை அணியலாம், விரும்பாதவர்கள் முகத்திரை அணியாமல் இருக்கலாம். இரண்டுமே மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் அப்படின்னு சகோதரர் அவர்கள் சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து அவரை என்ன சொல்றார் என்று சொன்னா, முகத்திரை அணியக்கூடாது, முகத்திரை அணிவது தடுக்கப்பட்டது என்று சொல்லி தமிழகத்தில் ஒரு சிலர் இது கிறுக்குத்தனமான ஒரு பத்துவா, இது லூசுத்தனமான ஒரு காரியம் அப்படி என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்ன செய்றாரு, நம்மள TNTJ SLTJ வந்து அவர் என்ன செய்றாரு, அந்த இடத்துல விமர்சித்து விட்டு தன்னுடைய பதிலுக்கு நுழைகின்றார். அப்ப பதிலுக்கு நுழைந்து முகத்திரை அணிவது ரெண்டு நிலைப்பாடும் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்ற ஒரு தகவலை அவர் முன்வைக்கிறாரா இல்லையா? அதற்கு ஆதாரமாக அவர் என்ன செய்தியை முன்வைக்கிறார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியோடு தொடர்பட்ட ஒரு செய்தி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஹ்ராம் அணிந்து தவாப் செய்யக்கூடிய நேரத்திலே ஆண்கள் வருகின்ற நேரத்தில் என்ன செய்தார்கள், தன்னுடைய முகத்தை இப்படி மறைத்துக் கொள்ளக்கூடியவராக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் காணப்பட்டார்கள். இது முகம் மறைப்பதற்கு ஆதாரம். நபிக்கு முன்னால் ஒரு ஹராம் நடைபெறுகிறது என்றால் நபி அதை கண்டிக்காமல் விட்டிருப்பாரா அப்படின்னு என்ன செய்றாரு, கேள்வி ஆதாரத்தை சொல்லிவிட்டு தன்னுடைய அடுத்த கேள்வி முன்வைக்கிறார். சகோதரர் இஸ்மாயில் சலஃபி அவர்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் முகத்திரை கூடாது ஹராம் என்று பிரச்சாரம் செய்கிற நேரத்திலே முகத்திரை கூடாது என்று மாத்திரம் சொல்லாமல் அது நபிகள் பெருமானாருடைய மனைவிமார்களுக்கு மாத்திரம் உண்டான சட்டம் என்பதையும் quran hadees உடைய ஒளியிலிருந்து ஆதாரத்தின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்கின்றோம். அப்ப எங்களுக்கு மறுப்பாக நீங்கள் பதில் சொல்லுகிற நேரத்திலே நபியின் மனைவிமார்கள் முகத்தை மறைத்த ஆதாரத்தை முன்வைத்து என்ன செய்யக்கூடாது, நீங்கள் பதில் சொல்லக்கூடாது. வேறு ஆதாரத்தை தான் நீங்க என்ன செய்யணும், முன்வைக்க வேண்டும். நபியின் மனைவி அல்லாத ஏனைய சஹாபா பெண்கள் முகத்தை மறைத்ததற்குண்டான ஆதாரத்தை முன்வைத்து விட்டு இப்ப நபிக்கு முன்னால் ஹராம் நடைபெறுவதை நபி அங்கீகரிப்பார்களா என்ற கேள்வியை நீங்க என்ன செய்ய வேண்டும், முன்வைக்க வேண்டுமே தவிர நபியுடைய மனைவிக்கு மாத்திரம் என்று நாம் சொல்லுகிற நேரத்திலே நபியுடைய மனைவி மறைத்த ஒரு செய்தியை நீங்க வச்சு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டிக் கொள்வதோடு நீங்கள் குறிப்பிட்ட அந்த செய்தி எந்த தரத்திலே இருக்கின்றது, அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன செய்தி அப்படித்தான் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெறுகிறதா என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். இந்த இஸ்மாயில் சலஃபி என்று சொல்லக்கூடியவர் தன்னிடத்தில் மார்க்க பத்துவாக்களை மக்கள் கேட்கக்கூடிய நேரத்திலே அவர் quran hadees அடிப்படையில் பதில் சொல்கிறேன் என்ற பெயரிலே பலவீனமான செய்திகளை கொண்டு ஆதாரம் சொல்லக்கூடிய இந்த பாணி அவரிடத்தில் அதிகமான இடங்களிலே காணப்பட்டிருக்கின்றது. அதற்கான சான்றுகளையும் இன்ஷா அல்லாஹ் எங்களால் சமர்ப்பிக்கலாம். அப்ப இந்த இடத்தில் இவர் முன்வைத்த செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தொடர்பான ஒரு செய்தியை முன்வைக்கின்றார். அந்த செய்தியில் கூட அவர் சொன்ன பிரகாரம் அந்த செய்தி இல்லை. அவர் சொல்றாரு, அன்னை ஆயிஷா அவர்கள் தவாப் செய்யக்கூடிய நேரத்திலே பிற ஆண்கள் முன்னாடி வந்தா தன்னுடைய முகத்தை மறைச்சுக் கொள்வாங்க.
ஏன்னா நம்ம hadees ல தெளிவா பார்க்கிறோம். ஆயிஷா அவங்க சொல்றாங்க, நாங்கள் கஅபாவை தவாப் செய்து கொண்டிருப்போம், முன்னால் ஆண்கள் வந்தாங்கன்னா இப்படி புடவையால நம்ம முகத்தை மூடிக்குவோம் என்று சொல்றாங்க. மூடுறது ஒரு பழக்கம் இருந்திருக்குது.
ஆனால் அந்த செய்தி உண்மையில் எவ்வாறு இடம்பெறுகின்றது? அபூதாவூத் என்ற hadees கிரந்தத்திலே 1562வது இலக்கத்திலே நமக்கு பார்க்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இஹ்ராம் அணிந்த நிலையில் இருந்தபோது ஒட்டகத்தில் பயணிப்பவர்கள் எங்களை கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் எங்களுக்கு அருகில் வரும்போது தலையில் உள்ள முக்காடுகளை மூலமாக நாங்க என்ன செய்வோம், முகத்தில் போட்டுக் கொள்வோம். தலையில் இருக்கக்கூடிய முக்காடுகளை எடுத்து முகத்திலே போட்டு முகத்தை மறைத்துக் கொள்வோம் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதுதான் செய்தி. அவர் என்ன செய்யறாரு, நபிமொழி எவ்வாறு இடம்பெற்றிருக்கின்றதோ அதற்கு மாற்றமாக சொல்லக்கூடியதை கவனிக்கலாம். அதே நேரத்திலே இந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தி இல்லை என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நான் முன்னாடி சொன்னேனா இல்லையா, இந்த இஸ்மாயில் சலஃபி என்று சொல்லக்கூடியவர் தன்னிடத்தில் கேள்வி முன்வைக்கப்படுகிற நேரத்திலே பலவீனமான செய்திகளை கொண்டு கூட பதில் சொல்லக்கூடியவர் என்று ஆரம்பத்தில் குறிப்பிட்டேன். அப்ப இந்த நபிமொழியை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தியிலே யஸீத் இப்னு அபி ஜியாத் என்ற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகின்றார். இவர் பலவீனமானவர் என்று ஹதீசுகளை அறிஞர்களாக இருக்கக்கூடிய Ahmad ibn Hanbal, Yahya ibn Ma'in, Abu Zur'a, Ibn Abu Hatim, Ibn Adi போன்ற ஏராளமான அறிஞர்கள் இந்த அறிவிப்பாளர் தொடர்பாக விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். அப்ப இந்த நபிமொழி பலவீனமான ஆதாரமற்ற செய்தி ஒன்று. இரண்டாவது, சகோதரர் இஸ்மாயில் சலபி அவர்கள் முன்வைத்த பிரகாரம் இந்த நபிமொழி இடம்பெறல. முகத்தை திறக்கலாம் என்பது தொடர்பாக அவர் சொல்லக்கூடிய நேரத்திலே அதற்கு ஒரு செய்தி என்ன செய்கிறாரு, ஆதாரமாக முன்வைக்கின்றார். நபிகள் நாயகம் அவர்களிடத்துல ஒரு பெண்மணி வந்து நான் என்ன வந்து உங்களுக்கு அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லுவார்கள். திருமறை quran இல் கூட அது தொடர்பான செய்தியை சூரா ஹிஜாபிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த வசனத்தையும் அவர் சொல்லிவிட்டு அந்த நபிமொழி தொடர்பாக அவர் பேசக்கூடிய நேரத்தில் சொல்லி காட்டுறாரு. சில அறிஞர்கள் இந்த செய்தி, இந்த நிகழ்வு, நபிகள் பெருமானாரிடத்தில் ஒரு பெண்மணி வந்து தன்னை அர்ப்பணிச்சேன் என்று சொன்னார்கள். ரசூல் அந்த பெண்மணியை அப்படியே மேலும் கீழும் பார்த்தார்கள். அவர் நபித்தோழர் சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு வேண்டாம் என்றால் நான் முடித்துக் கொள்கிறேன் என்று கேட்டார்கள். இப்படி அந்த நபிமொழி தொடர்கின்றது. இதை சொல்லிவிட்டு இந்த நபிமொழி ஹிஜாபுக்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்வு அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனா திருமறை quran ஐ நாங்கள் புரட்டி படிக்கக்கூடிய நேரத்திலே ஹிஜாபுடைய வசனத்துக்கு பின்னால் தான் இது சம்பந்தமான திருமறை quran உடைய வசனம் இடம்பெற்றிருக்கிறது அப்படி என்று சகோதரர் இஸ்மாயில் சலபி சொல்லிவிட்டு அது தொடர்பாக அப்படியே பேச வந்தவர் இதை விட்டு நம்ம என்ன செய்வோம், வேறொரு ஆதாரத்துக்கு போயிருவோம், வேறொரு ஆதாரத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்வதை என்ன செய்யலாம், உங்களுக்கு கவனிக்கலாம்.
ஒரு பெண்மணி வராங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, நான் என்ன உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மேலும் கீழுமா பார்த்துட்டு சொல்றாங்க, சும்மா இருக்கிறாங்க. ஒரு சஹாபி சொல்றார், யார சொல்ல உங்களுக்கு விருப்பம்னா நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோதிரத்தையாவது எடுத்துட்டு வான்னு சொல்லி அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சாங்க என்கிற hadees நாங்க பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு முகம் திறந்த நிலையில வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி hadees களை சொல்லுகின்ற போது முகத்தை மூடணும்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஹிஜாபுடைய சட்டம் வருவதற்கு முன்னால நடந்த சம்பவமா இருக்கலாம் என்று சொல்லுவாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமான செய்தி சூரா அஹ்ஸாபுல வருகிறது. வைன் வஹபத் இம்ராத்துன், ஒரு பெண் தன்னை வந்து ரசூலுக்கு அர்ப்பணித்தாளுங்கிறது வருகிறது. ஹிஜாபுடைய வசனம் திரைக்கு பின்னால் இருந்து பேசணும் என்கிற வசனம் அதுக்கு முன்னால சூரத்துல் அஹ்ஸாபுலே தான் வருகிறது. சரி, அதையெல்லாம் நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு வேறொரு hadees ஐ நம்ம பார்க்கலாம்.
மக்களிடத்தில் நாங்கள் என்ன கூறிக்கொள்கிறோம் என்றால், எங்களுடைய கருத்தை விமர்சித்து பதில் சொல்ல முன்வந்த சகோதரர் இஸ்மாயில் சலபி அவர்கள் எங்களுடைய நிலைப்பாடு குறித்து கூட சரியான விவரம் இல்லாதவர்.
அது தொடர்பாக சரியான முறையிலே அணுகாமல், நாம் முன்வைத்த ஆதாரங்களை ஆய்வு செய்யாமல், தேடி படித்து பார்க்காமல் வீம்புக்கு எம்மீது அவதூறு சொல்லி பொய் பிரச்சாரங்களை முன்வைத்து அவருடைய கருத்தை நிலைநாட்ட முன்வந்தார். அதே நேரத்திலே அவர் முன்வைத்த முகம் திறக்கலாம் என்பதற்கு அவர் முன்வைத்த அந்த நபிமொழி குறித்து கூட, அந்த நிகழ்வு குறித்து கூட சரியான ஒரு அறிவு அவரிடத்துல இல்ல. முழுமையான ஒரு அறிவு அது சம்பந்தமாக தெளிவாக அவர் அறிந்திருப்பார் என்று சொன்னா, இதை விட்டுட்டு இன்னொரு ஆதாரத்துக்கு போயிருவோமே என்று அவர் என்ன செய்ய மாட்டாரு, சொல்லி இருக்க மாட்டார். அப்ப அரை குறையாக ஒன்றை படித்துக் கொண்டு ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளாமல் அதை அடிப்படையாக வைத்து மக்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய, மார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு அவல நிலையை சகோதரர் இஸ்மாயில் சலபி அவர்களிடத்திலே நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் பெண்களுடைய ஆடை குறித்து என்ன சட்டத்தை quran hadees இன் ஊடாக நபிகள் பெருமானாருடைய போதனைகளின் வாயிலாக நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றானோ அந்த அடிப்படையில் நபிகள் பெருமானாருடைய மனைவிக்கு ஒரு சட்டம், ஏனைய பெண்களுக்கு வேறொரு சட்டம். அதாவது நபியின் மனைவிமார்கள் தங்களை ஒட்டுமொத்தமாக மறைத்துக் கொள்ள வேண்டும். ஏனைய பெண்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் கண்டிப்பாக முகத்தை திறந்துதான் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய சட்டம். இந்த மார்க்கத்துடைய சட்டத்தை தெளிவாக புரிந்து இதன் அடிப்படையில் எம்முடைய வாழ்க்கையை அமைத்து மறுமையிலே வெற்றி பெறுவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.